தன் எட்டு வருட மன வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக கூறியிருக்கும் பிரபல பாலிவுட் நடிகை ஊர்மிளா விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்.
தன் மூன்றாவது வயதிலே குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தொன்னூறு காலகட்டத்தில் பாலிவுட்டை கலக்கியவர் நடிகை ஊர்மிளா. கமல்ஹாசனின் இந்தியன் திரைப்படத்தின் வாயிலாகவும் தமிழ் ரசிகர்களிடையே இவர் அறிமுகமாகி இருந்தார். ஊர்மிளா கடந்த இரண்டாயிரத்து பதினாறில் பிரபல தொழிலதிபரும் மாடலுமான காஷ்மீரைச் சேர்ந்த மொஹசின் அக்தர் மிர் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஊர்மிளாவை விட அக்தர் மிருக்கு பத்து வயது குறைவு. இதுவே அப்போது பெரிதும் பேசுபொருளானது. இந்த நிலையில்தான் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தன் எட்டு வருட திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக கூறி மும்பை கோர்ட்டில் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார் ஊர்மிளா. நடிகை மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மக்களவைத் தேர்தலில் மும்பையில் போட்டியிட்டதன் மூலம் அரசியலில் நுழைந்த ஊர்மிளா அந்த தேர்தலில் பாஜக வேட்பாளரிடம் தோற்றதும் பின் தன்னை சிவசேனாவில் இணைத்துக் கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.